வேலுர் மாவட்ட 100 நம்பர் பீடி தொழிலாளர்கள் சங்கத்தினர் தங்களது PF pension மற்றும் இறப்பு பணப்பலன் பெறுவது குறித்து வேலூர் மாவட்ட வருங்கால வைப்பு நிதி ஆணையாளரிடம் மனு அளித்தனர். வேலூர் மாவட்டத்தில் 100 நம்பர் பீடி தொழிலாளர் சங்கத்தினர் சார்பாக சங்கத்தின் கௌரவ தலைவர் லதா, தலைவர் அசோகன், பொதுச் செயலாளர் ஜீவா, பொருளாளர் சண்முகம் ஆகியோர் தலைமையில் இன்று வேலூர் மண்டல வருங்கால வைப்பு நிதி ஆணையர் ரித்தீஷ் பக்வாவை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளதாவது: 100 நம்பர் பீடி நிறுவனத்தில் வேலை செய்யும் பீடி தொழிலாளர்கள் 10 முதல் 12 வருடம் வரை என வேலை செய்து திட்ட சான்றிதழ் பெற்றவர்களாக உள்ளனர். இவர்களுக்கு பென்ஷன் பெறுவதற்கு விண்ணப்பிக்கும் பொழுது விடுப்பு நாள் அதிகமாக இருப்பதாக கூறி பென்ஷன் வராது என்று தொழிலாளர்களின் விண்ணப்பங்களை PF நிர்வாகம் திருப்பி அனுப்பியுள்ளது. அதேபோல சர்வீஸ் உள்ள தொழிலாளர்களின் விண்ணப்பங்களையும் திருப்பி அனுப்பியுள்ளது. இது தொடர்பாக நிர்வாகத்திடம் விளக்கம் கேட்க வேண்டும் என PF நிர்வாகம் கூறியுள்ளது. ஒரு தொழிலாளி வேலை செய்யும் பொழுது ஒரு மாதத்திற்கான PF பணம் பிடித்தம் செய்யப்படுகிறது. அந்த மாதத்தில் தொழிலாளி விடுப்பு எடுத்தால் மட்டுமே விடுமுறை என்று குறிப்பிட வேண்டும். அதை விடுத்து சட்டப்படி விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமையும் இந்த 100 நம்பர் பீடி நிறுவனம் விடுமுறை நாளாக கணக்கிட்டு விடுப்பு நாட்களாக சித்தரித்துள்ளது. இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த நிலையில் இந்த வழக்கின் விசாரணையில் 100 நம்பர் பீடி நிர்வாகம் தொழிலாளர்களுக்கு தர வேண்டிய பணம் 51,20,00,871.70 இதனை தொழிலாளர்களுக்கு செலுத்த வேண்டும் என்று நீதிமன்றம் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. இதை எதிர்த்து 100 நம்பர் பீடி நிர்வாகம் சென்னை நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளது. எனவே தொழிலாளர்களுக்கு கிடைக்கப்பட வேண்டிய உரிய இழப்பீடுகளை எந்த சிரமமும் இன்றி வழங்குவது முன்வர வேண்டும் என்று மனு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் AITUC மாவட்ட செயலாளர் EPF சம்மேளனம் சுப்பிரமணியம், ஆசிரியர் சங்கம் சார்பாக மணி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அணைக்கட்டு ஒன்றிய குழு உறுப்பினர் செல்வம், 100 நம்பர் பீடி தொழிலாளி ஏசு நந்தவராவ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.